மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யா கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க நியாஸ்க்கு பர்த்டே. கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்ட், ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாருமே நியாஸோட பர்த்டேக்காக விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. நியாஸ் கூட விவேக் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க செந்தில் ஒரு சூப்பரான பர்த்டே விஷஸை நியாஸ்க்காக ஷேர் பண்ணியிருக்காரு. மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி எ வெரி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காரு. என்னுடன் இணைந்து வேலை செய்யும் அன்பர், நண்பர், எப்போதும் நேர்மையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படும் இனிய மச்சான் நியாஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தொழிலில் நேர்மையும் வேலையில் பொறுமையும் பயணத்தில் லட்சியமும் வெற்றியில் நிதானமும் உங்களை வழிநடத்தட்டும். உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகட்டும் அப்படின்னுட்டு சூப்பராக ஒரு விஷ் பண்ணியிருக்காரு. நியாஸோட ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவருக்கு பர்த்டே வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் வீக் சன் டிவியில் சிங்கப்பெண்ணே சீரியல் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும் செகண்ட் பிளேஸில் மூன்று முடிச்சு சீரியல் சூப்பரான 9+ டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருந்தது. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.